எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நாம் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். myv3 ஆப்பு வந்து ஒர்க்கிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக எல்லா பக்கமும் வந்து இப்போ ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. அந்த வீடியோ போட்டது முத முத அந்த வீடியோ போட்டது யாரும் கிடையாது, நம்ம மோட்டோ மாஸ்டர் கௌதம் தான். அதை முதலே சொன்னார், நான் உன்னை கண்டுபிடிச்சிருக்கிறேன், அதை நானே வெளியே சொல்லுவேன், அந்த கண்டுபிடிப்பை வெளியே சொல்லி கல்வெட்டுல வந்து அதை பதிய வச்சு பக்கத்துல நானே உக்காந்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில தினங்களுக்கு முன்னாடி சொன்ன. அப்படி சொன்ன அந்த விஷயத்த என்ன பண்ணியிருக்காரு, வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னா, myv3 app வந்து இப்போ உயிரோடு இருக்கு. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்ல, அவருக்கு அதை அடுத்தது வந்து வினோத் அபிஷியல் வந்து myv3 app வந்து உயிரோடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்ல, ஸோ இது அப்படியே அடுத்தடுத்து அடுத்து என்ன ஆகுதுன்னா அப்படியே myv3 மக்கள் மத்தியில இது ஒரு பரவலான ஒரு செய்தியாக போயிட்டு இருக்கு. இப்போ நானும் சொல்றேன், myv3 app வந்து உயிரோடு இருக்கா, இயங்கிட்டு இருக்கா அப்படின்னா 100% உயிரோடு இருக்கு, 100% இயங்கிட்டு இருக்கு. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஏன் மக்களுடைய புழக்காட்டத்துக்கு அவங்களுடைய பயன்பாட்டுக்கு இல்லாம ஏன் இருக்குது, ஆனா அந்த myv3 ஆப்பு வந்து அதோடைய என்ன பர்பஸ்க்காக அவங்க வந்து உருவாக்குனாங்களோ அந்த பர்பஸோடு அது இருக்குது. அதை வந்து எப்போ வேணா மக்களுடைய புழக்காட்டத்துக்கு விட முடியுமா, கொண்டு வர முடியுமா, முத மாதிரியே வந்து பிளே ஸ்டோரில், கூகுள் பிளே ஸ்டோரில் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது எப்படி என்ன அப்படிங்கிறது தான் நம்ம ஒரு இப்போ வந்து விவரமாக பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு ஆப்புங்கிறது எப்படி உருவாக்குறாங்க, முதல்ல ஒரு ஆப்புனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு வந்து இது புரிஞ்சாதான் அந்த ஆப்பை வந்து இப்போ எந்த கண்டிஷன்ல இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ ஒரு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனு, இந்த ஐஃபோனு இதெல்லாம் வரத்துக்கு முன்னாடி இந்த ஆப் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ வந்து நமக்கு ஆண்ட்ராய்டுக்கு வந்து, அதாவது நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கு வந்து ஆண்ட்ராய்டு ஆப்பு, இதே நீங்கள் ஐஃபோனுக்கு போனீங்கன்னா iOS app, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம பரவலாக யூஸ் பண்ணிட்டு இருந்தது என்ன அப்படின்னா கம்ப்யூட்டரு, கம்ப்யூட்டருக்கு அப்புறம் லேப்டாப்பு, லேப்டாப்புக்கு அப்புறம் சில டேப் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் இல்லைங்களா. ஸோ டேபுக்கும் நமக்கு வந்து இந்த டேப்லெட்டுக்கும் வந்து நம்மளுடைய இந்த ஆப் யூஸ் பண்ண முடியும். ஆனால் நம்ம அந்த பிசிக்கு, அதாவது கம்ப்யூட்டர் லேப்டாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் அப்படிங்கிற ஒரு வளர்ச்சி வர்றதுக்கு முன்னாடி எல்லாரிடம் இருந்தது கம்ப்யூட்டர், அதுக்கப்புறம் லேப்டாப்பு. இதில் வந்து வெப்சைட்டாக தான் இது மாதிரியான நிறுவனங்களுடைய அவங்களுடைய இப்போ வந்து இன்னமும் நாம் ஒவ்வொரு பேங்கினுடைய பேங்க் சர்வரை நம்ம என்ன பண்ணுறோம், அதனுடைய நெட் பேங்கிங்கை யூஸ் பண்ணுறதுக்காக பேங்க் சர்வர் எப்பயுமே ரன் ஆகிட்டு இருக்கு வெப்சைட் மூலியமா, அதில் போய் நம்ம பரிவர்த்தனை பண்ணிக்கிறோம். அது மாதிரி முதல்ல வந்து வெப்சைட் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் வரதுக்கு முன்னாடி இது மாதிரி மோஸ்ட்லி நிறுவனங்களே என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் வெப்சைட்டில் வந்து வெப் பேஸ்டு மூலியமாக தான் அது வெப் பேஜாக தான் என்ன ஆகும், ரன் ஆகிட்டு இருக்கும். அது எப்படி பில்டு பண்ணுவாங்க அப்படின்னா, சேம் இன்னைக்கு எப்படி ஆண்ட்ராய்டு ஆப் பண்ணுறாங்களோ அதே மாதிரி வெப்சைட்டை பில்டு பண்ணுவாங்க. ஸோ வெப்சைட்டை பில்டு பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு வெப்சைட் பில்டு பண்ணக்கூடிய ஒரு ஸ்டுடியோ, அதாவது கிரியேட்டர் ஸ்டுடியோ மாதிரி ஒரு ஸ்டுடியோ இருக்கும். அந்த ஸ்டுடியோக்குள்ளே போனீங்க அப்படின்னா டெம்ப்ளெட்லாம் அவங்க வந்து டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. நமக்கு எந்த மாதிரி டெம்ப்ளெட் வேணுமோ ஒரு கோடிங் தெரிந்தவர், அந்த அந்த வேலைகள் தெரிந்தவர், அந்த சாஃப்ட்வேர் வந்து கோடிங் எழுத தெரிஞ்சவங்க, PHPயில் வந்து ஒர்க் பண்ண தெரிஞ்சவங்க, வெரைட்டியாக வந்து அந்த டிசைனிங் தெரிஞ்சவங்க, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஒரு கோடிங் எழுத ஒரு பக்கம், டிசைனிங் ஒரு பக்கம், இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெப்சைட்டை வந்து பில்ட் பண்ணுவாங்க. ஸோ வந்து ஹோம் பேஜ் என்ன இருக்கணும், அடுத்தது வந்து அபோட்டஸில் என்ன இருக்கணும், அடுத்தது வந்து நம்மளுடைய ஒர்க்குன்னு ஒரு பேஜ் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ஒர்க்கில் போனால் என்ன இருக்கணும், அடுத்தது வந்து கிளைண்ட்டுன்னு கொடுக்குறோம், அதுக்கு அப்புறம் வந்து ஒரு கான்டாக்ட்னு கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பேஜாக நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா. நம்ம ஆப்பை எடுத்துக்கிட்டோம், myv3 ஆப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உள்ளே போனால் ஒவ்வொரு பேஜ் இருக்கும் இல்லையா, அதை விண்டோன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு விண்டோ ஒரு விண்டோ இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி முதல்ல வந்து வெப்சைட்டை கிரியேட் பண்ணுவாங்க. எல்லா வெப்சைட்டை கிரியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை வந்து பதிவிறக்கம் பண்ணுவாங்க அந்த கிரியேட்டர் ஸ்டுடியோவிலிருந்து. பதிவிறக்கம் பண்ணிட்டு இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு வீடியோ எடுக்கிறேன். அந்த வீடியோ என்ன பண்ணுறேன், நான் வந்து ஒரு மொபைல்லையோ இல்லை ஒரு கேமரா வச்சு வீடியோ எடுக்கிறேன். வீடியோ முடிச்சதுக்கப்புறம் அது எடிட்டிங் சாஃப்ட்வேரில் கொண்டு போய் நான் வந்து போட்டு என்ன பண்ணுறேன், எடிட்டிங் பண்ணுறேன். எடிட்டிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், அந்த எடிட்டிங் சாஃப்ட்வேர்லேருந்து பதிவிறக்கம் பண்ணுவேன். பதிவிறக்கம் பண்ணி வச்சுட்டேன் இல்லையா. இப்போ பதிவிறக்கம் பண்ணதை மக்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும். நான் ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன், அது மக்கள்கிட்ட எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும்னா என்ன பண்ணணும், அதை வந்து ஒரு சோசியல் மீடியாவில் நம்ம அப்லோட் பண்ணுறோம். உதாரணத்துக்கு யூடியூப் வச்சுக்குவோம். இப்போ யூடியூப்பில் நம்ம வீடியோ என்ன பண்ணுறோம், நம்ம அப்லோட் பண்ணுறோம். யூடியூப்பில் அப்லோட் பண்ணி நான் அந்த வீடியோ என்ன பண்ணிட்டேன், மக்கள் யார் வேணால் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து யூடியூப்பில் போட்டேன். சரி, யூடியூப் எப்படி ஒர்க் ஆகுது, 24 ஹவர்ஸ் எப்போ போய் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் அந்த வீடியோ நான் போட்ட வீடியோ இருக்குதுன்னா, யூடியூப்பு ஒரு சர்வரில் VPN சர்வர்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான அதெல்லாம் யூடியூப் இருக்கிறதெல்லாம் பெரிய சர்வர். அந்த சர்வரில் 24 ஹவர்ஸும் இந்த சர்வர் ஆன்லேயே இருக்கும். உதாரணத்துக்கு நான் வந்து மக்களுக்கு எளிமையாக புரியறதுக்காக ரொம்ப வந்து இதை போட்டு கஷ்டமாக நான் வந்து வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி சொல்லாமல் உங்களுக்கு எளிமையாக புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம செல்ஃபோன் யூஸ் பண்ணுறோம். செல்ஃபோன் வந்து டவர் இருக்குது. செல்ஃபோனில் வந்து டவர் வந்து சிக்னல் வருது. அந்த டவரு 24 ஹவர்ஸ் சிக்னல் வந்தால் தானே நமக்கு எப்போ யார் கூப்பிட்டாலும் ஃபோன் அடிக்கும். அந்த டவரில் வந்து ஏதோ ஒரு பவர் பிரச்சனை ஆகிப்போச்சு, அங்கே ஷட் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பவர்லேருந்து சிக்னல் அதாவது டவர்லேருந்து சிக்னல் போகாதா? அப்படி ஏதாவது ஒரு பவர் கட் ஆனாலும் உடனே பவர் பேக்கப்புக்காக ஒரு ஜென்செட்டு வச்சு உடனே அந்த இங்கே பவர் கட் ஆச்சுன்னா இம்மிடியட்டாக ஜென்செட் ஆன் ஆயிரும். பவர் வந்துச்சு அப்படின்னா ஜென்செட்டு கட் ஆயிரும். இது மாதிரி ஆக மொத்தம் அந்த சிக்னல் மக்களுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கிறதுக்காக எப்பவுமே அங்கே வந்து அந்த பவர் சப்ளை இருக்கும். அது மாதிரி இந்த யூடியூப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யூடியூப் அப்படிங்கிறது ஒரு ஆப் தானே, நம்ம மொபைலில் தான் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி தானே உள்ளே போய் நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோம். இந்த ஆப்பு யார் எங்கே வந்து ஓப்பன் பண்ணாலும் எந்த நேரத்தில், அது அதிகாலையாக இருக்கலாம், இல்லை மதியமாக இருக்கலாம், காலையாக இருக்கலாம், 24 ஹவர்ஸில் எப்போ ஓப்பன் பண்ணாலும் அதில் உள்ள வீடியோலாம் ப்ளே ஆகணும் அப்படின்னா அவங்க ஒரு சர்வரில் அந்த வீடியோ பூரா அப்லோட் ஆகிட்டு இருக்கும். அதுதான் ஹோஸ்டிங்னு சொல்கிறது. அதில் ஃபுல்லாக அப்லோட் ஆகி எப்போவுமே இருக்கும். நீங்கள் போனீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணால் பார்க்கலாம். இதே மாதிரி தான் வெப்சைட்டும். வெப்சைட்டை கிரியேட் பண்ணதுக்கப்புறம் உதாரணத்துக்கு நான் வெப்சைட்டை கிரியேட் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ஒரு பொருளை தயாரிச்சிட்டேன், ஒரு பொருள் மாதிரி தான் வெப்சைட்டு, ஒரு அதே தான் ஆப்பும். இப்போ நான் ஒரு ஆப் உருவாக்கிட்டேன், இல்லை வெப்சைட் உருவாக்கிட்டேன், ரெண்டுமே ஒன்று தான். இப்போ இதுக்கு வந்து என்னுடைய கம்பெனி சார்ந்து நான் அதில் என்ன என்னோட கம்பெனி என்ன தொழிலோ அந்த தொழில் சார்ந்து தான் அந்த ஆப்பு வடிவமைக்கப்பட்டிருக்கு, இல்லை வெப்சைட்டு வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அப்போ அந்த ஆப்புக்கு ஆண்ட்ராய்டு ஆப்புக்கு நான் என்ன பண்ணுவேன், ஒரு பெயர் வைப்பேன் இல்லையா? அப்போ myv3 app அப்படின்னு நான் பேர் வைக்கிறேன் அப்படின்னா, யாருக்காவது அந்த myv3 app வேணும் அப்படின்னா myv3 ads அப்படின்னு போட்டால் வரணும்னா அதுக்கு வந்து ஒரு டொமைன் வாங்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் கோடடி டிவியில விளம்பரம் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இடையில கோடாடி பற்றி விளம்பரம் வரும். உங்களுக்கு வந்து டொமைன் பர்ச்சேஸ் வாங்கிக்கலாம், நீங்கள் சின்ன தொழில் பண்ணால் ஒரு வெப்சைட் வாங்கிக்கலாம், ஒரு ஆப்பை வந்து நீங்கள் லான்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு வரும். ஈவன் நீங்கள் யூடியூப்லேயோ இல்லை இதர சோசியல் மீடியாவிலோ வீடியோ பார்க்கும்போது கூட கோடாடி பற்றின உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். இவங்க யாருன்னா ஹோஸ்டிங் சேல் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். ஹோஸ்டிங்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு முதலே சொன்னேன், அது ஒரு சர்வர். அதே மாதிரி டொமைனும். இப்போ வந்து நான் ஒரு பொருள் உருவாக்கிட்டேன், ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிற மாதிரி, ஒரு குழந்தைக்கு நம்ம வந்து நம்ம வீட்டில் 2 குழந்தை இருக்குன்னா ஒவ்வொரு குழந்தைக்கு ஒரு பேர் வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி நான் உருவாக்குன அந்த மொபைல் ஆப்புக்கோ அல்லது வெப்சைட்டுக்கோ நான் ஒரு பெயர் வைக்கணும் அப்படின்னா அந்த பெயர் அழைத்த அந்த பெயரை வச்சு தான் அழைக்க முடியும் இதில் இன்டர்நெட்ல அப்படின்னா, அப்போ அது ஓப்பன் ஆகணும்னா அது எப்பவுமே லைவ்ல இருக்கணும், அதுதான் டொமைன். ஸோ நான் கிட்டத்தட்ட ஒரு 5-6 டொமைன் ஆல்ரெடி வாங்கியிருக்கேன். அன்லிமிட்டெட் ஹோஸ்டிங் வந்து நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கி வச்சுருந்தேன். அப்புறம் அவ்வளோ ஹோஸ்டிங் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அது டேட்டு 4 வருஷம் கழிச்சு அது எக்ஸ்பைரி ஆகும். யாருக்கிட்ட அன்லிமிட்டெட் ஹோஸ்டிங் இருக்கோ அவங்ககிட்ட கொடுத்து என்னுடைய வெப்சைட்டெல்லாம் வந்து ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்து நானுடைய தொழில் நிமித்தம் சில வந்து சாஃப்ட்வேர் ரன்னிங்காக என்ன பண்ணுவேன்னா, விபிஎஸ் சர்வர் வாங்கி நானே ஓன் சர்வர் வச்சுருந்தேன். விபிஎஸ் சர்வர் வந்து எனக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்பேஸ், அது ஒரு கம்ப்யூட்டர் தான். என் கம்ப்யூட்டருக்குள்ளே போய் நான் அந்த கம்ப்யூட்டரை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதில் போய் நான் வந்து என்ன ஒர்க் பண்ணுறேனோ 24 ஹவர்ஸ் ரன் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து ஒரு ஏஐ டூலுக்காக நான் சில வருடங்களுக்கு முன்னாடி ரோபோட்டிக் ஒரு பர்பஸ்க்காக நான் வந்து அந்த மாதிரி விபிஎன் சர்வர்லாம் வாங்கி பயன்படுத்தியிருக்கேன். ஸோ இதே தான் சேம் என்ன அப்படின்னா ஒரு நம்ம ஆப்புன்னு சொல்கிறது அதுதான். உதாரணம் முதலே சொன்ன மாதிரி இப்போ யூடியூப்ல என்னோட வீடியோவை நான் போட்டேன். யூடியூப்பு என்னுடைய வீடியோவை அலோவ் பண்ணணும். நான் யூடியூப்ல என்னோட வீடியோ அலோவ் பண்ணும்போதே யூடியூப்பு செக் பண்ணும், இது வந்து நீங்கள் எடுத்த வீடியோ தானா, இல்லை மற்றவங்க வீடியோ எடுத்து நீங்கள் இதில் அப்லோட் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு, அதில் ஏதாவது நாளைக்கு உங்களுக்கு வந்து காப்பிரைட் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை டெஸ்ட் பண்ணிட்டு காப்பிரைட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது ஓகே நீ போகலாம் அப்படின்னு அலோவ் பண்ணும். அதே காப்பிரைட் பிரச்சனை இருந்ததுன்னா இதை அப்லோட் பண்ண முடியாது, அப்படியே அப்லோட் பண்ணாலும் உங்கள் சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகுது, சம் ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கும். அதே மாதிரி நான் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் உட்பட்டு நான் என்ன பண்ணிட்டேன், வீடியோ அப்போ அப்லோட் பண்ணிட்டேன். ஆனால் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு அப்புறம் மறுபடியும் அல்கோரிதம், யூடியூப்புடைய அல்கோரிதம் கண்டுபிடிக்குது. என்ன கண்டுபிடிக்குது அப்படின்னா, இவர் ஏதோ வந்து வீடியோ வந்து தவறான வீடியோ அப்லோட் பண்ணிட்டாரு. யூடியூபுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி கைட்லைன் இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம myv3 directors எல்லாம் யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரக்டருடைய பெயர், முகவரி எல்லாம் இருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட் வெளியிட்டோம். யூடியூப்பே வந்து அது மாதிரி ஒருத்தர் கான்டாக்ட் நம்பரு, ஒருத்தவங்களுடைய சிக்னேச்சரு, இதையெல்லாம் அப்படியே வந்து வெளியிடுறது நம்ம யூடியூப்புக்குன்னு வச்சிருக்கிற ஒரு கம்யூனிட்டி கைட்லைனுக்கு எகைன்ஸ்ட் ஆனது. ஸோ நீங்கள் கைட்லைனில் மீறிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை யூடியூப் ரிமூவ் பண்ணிடுச்சு. அப்புறம் அந்த வீடியோவை என்ன பண்ணோம், கீழே வந்து அவங்க பேரையெல்லாம் வந்து ஹைட் பண்ணிட்டு பிளர் பண்ணிட்டு நம்ம வந்து வேற ஒரு வீடியோவில் போட்டோம். அதுக்கப்புறம் அது அந்த வீடியோ வந்து ஃபேஸ்புக்கில் போட்டோம். அது மாதிரி நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் யூடியூப் வந்து அல்கோரிதம் கண்டுபிடிக்குது என்னன்னு, இவர் வந்து கைட்லைனை மீறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த வீடியோவை தூக்கிட்டாங்க. இப்போ மக்களுக்கு அந்த வீடியோ போய் சேருமா? ஏன்னா யூடியூப்ல இல்லை. ஆனால் அந்த வீடியோவினுடைய ஒரிஜினல் வெர்ஷன் என்கிட்ட இருக்குமா இருக்காதா? நான் எடிட் பண்ணி வச்சிருந்த வெர்ஷனும், நான் ஷூட் பண்ணும்போது எடுத்த வீடியோ ஒரிஜினல் வெர்ஷனும், நான் வீடியோக்குள்ள அதை வந்து ஒரு சாஃப்ட்வேர்ல போட்டு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு ஃபைனல் அவுட்புட் எடுத்து அந்த டவுன்லோட் பண்ணி வச்ச அந்த வெர்ஷன் இருக்குமா இருக்காதா? இரண்டுமே இருக்கும். அந்த ஒரிஜினல் வெர்ஷனுங்கிறது தான் அந்த சாஃப்ட்வேரை எழுதுனது. அதனுடைய ஃபைனல் வெர்ஷன் அப்படிங்கிறது தான் நான் எடிட் பண்ணிட்டு அதில் கரெக்ஷன்லாம் பார்த்துட்டு ஃபைனல் எடிஷன்லாம் எடுத்து வச்சது. மறுபடியும் ஏதாவது அப்கிரேட் பண்ணணும், ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருக்குது, நாளைக்கு ஏதாவது மாற்றங்கள் வருதுன்னா அந்த அந்த சாஃப்ட்வேரை எழுதக்கூடிய, அதாவது அந்த ஆப்பை வந்து கோடிங் எழுதக்கூடிய ஆண்ட்ராய்டு ஸ்டுடியோன்னு ஒரு சாஃப்ட்வேர். அந்த ஆண்ட்ராய்டு ஸ்டுடியோக்குள்ளே போய் நான் இதெல்லாம் வந்து நான் என்னென்னலாம் டெம்ப்ளேட் கொடுத்து, அது என்னென்னலாம் கண்டென்ட் கொடுத்து, என்னென்னலாம் நான் சேவ் பண்ணி வச்சுருந்தேனோ அதில் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா நான் கரெக்ஷன் பண்ணிடுவேன். நான் கரெக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா நான் உடனே அதை கூகுள் பிளே ஸ்டோர் மூலியமாக தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னா கூகுள் பிளே ஸ்டோர்கிட்ட அப்டேட் கொடுக்கணும். அதில் போனீங்கன்னா நீங்கள் ஆப்பை வந்து கரண்ட் டேட் அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு வரும். அப்டேட் பண்ணால் நான் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணேன்னா அங்கே அப்டேட் ஆகி வந்துடும். இப்போது myv3 கேஸை பொறுத்த வரைக்கும் அதாவது நம்ம வந்து பிளே ஸ்டோர் என்ன சொன்னாங்க அப்படின்னா இது கம்யூனிட்டி கைட்லைன்ல மீறிட்டாங்க. இது myv3 ஏன் எப்படி கம்யூனிட்டி கைட்லைன்ல மீறினாங்க அப்படின்னா EOWவே இந்த நிறுவனம் ஒரு ஸ்கேம் ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்க, மக்கள்கிட்ட நிறைய ஃபண்டை கலெக்ட் பண்றாங்க, ஒரு தவறான ஒரு செயல்கள் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு லெட்டரை அனுப்பி இந்த ஆப்பை நீங்க முடக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அதை முடக்கிட்டாங்க. இப்போ மக்கள்கிட்ட இந்த ஆப்பு போய் சேருமா? நான் யூடியூப்ல போட்ட வீடியோவை யூடியூப் தூக்கிட்டாங்க அப்படின்னா மக்கள்கிட்ட போகாது. ஆனா என்கிட்ட இருக்கும்ல, ஏன்னா நான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன், என்கிட்ட இருக்குல்ல. அது மாதிரி இவங்களுடைய உங்க டொமைன் வாங்கியிருக்காங்க. டொமைன் எத்தனை வருஷத்துக்கு வாங்கியிருப்பாங்க? 5 வருஷத்துக்கு கூட வாங்கியிருப்பாங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு வருஷம் வருஷம் ரினியூவல் பண்ணா காசு அதிகமாக வரும். ஒட்டுக்கா 5 வருஷத்துக்கோ 10 வருஷத்துக்கோ வாங்கினா காசு கம்மியாகும். ஏன்னா இது நம்ம எப்படி நம்ம பிஸ்னஸ் இதுதான் ஆச்சு, எதுக்கு வருஷம் வருஷம் ரினியூவல் பண்ணிட்டு, ஏன்னா ரினியூவல் பண்ணும்போது ரினியூவல் பண்றதை மறந்து விட்டுட்டோம் அப்படின்னா டொமைன் லாக் ஆகிடும், ஓப்பன் ஆகாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, நான் என்னுடைய பிஸ்னஸ்க்கு நான் 5 வருஷத்துக்கு வந்து ஒரே டைம் சிங்கிள் டைம் 5 வருஷத்துக்கு பே பண்ணி டொமைன் வாங்கி வச்சிருந்தேன். இன்னமும் சில டொமைன் என்கிட்ட இருக்கு. அப்போ இவங்க ஒரு லாங் பீரியடா அந்த டொமைனை வாங்கி வச்சிருப்பாங்க. டொமைன் இருக்கும், அந்த myv3 ads அப்படிங்கிற அந்த ஆப்புக்காக வாங்கின டொமைன் இருக்கும். இந்த சாஃப்ட்வேர் அவங்க உருவாக்குனாங்க இல்லையா, அந்த மொபைல் ஆப்பு, இந்த ஆப் எங்க இருக்கும் அப்படின்னா பிளே ஸ்டோர்ல இவங்க கிட்ட இருந்து இவங்க ஒரு சர்வர்ல வந்து அதை வந்து ஹோஸ்டிங் பண்ணணும். ஹோஸ்டிங் அப்படிங்கிறது தான் நான் முதல்ல சொன்ன VPN சர்வர்னு சொல்லிட்டு. அந்த சர்வர் என்னன்னா, இப்போ என்கிட்ட ஒரு கம்ப்யூட்டர் இருக்கு, என் கம்ப்யூட்டரை நான் ஆஃப் பண்ணிட்டேன்னா கம்ப்யூட்டர் ஒர்க் ஆகாதா? என் நெட்டு தான் கட் ஆயிடுச்சுன்னா ஒர்க் ஆகாதா? அப்போ இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சர்வர், அந்த சர்வருக்கு 24 hours net connection இருக்கும். அது இருக்கிறது அதுக்குன்னு ஒரு சர்வரை எப்படி 24 hours அதை வந்து ரன் பண்ண வைக்கணுங்கிறது எல்லாமே பார்த்து அது எப்பவுமே கட் ஆஃப் ஆகாத மாதிரி அதுக்குன்னு ஒரு சர்வர் ரூம் மெயின்டைன் பண்ணி அது எப்பவுமே ரன்னிங்லேயே இருக்கும். அதில் கொண்டு போய் இந்த சாஃப்ட்வேரை, அதாவது ஆப், அந்த ஆப் என்ன பண்ணுவாங்க, அதில் கொண்டு போய் ஹோஸ்டிங் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு பேர் கொடுத்துட்டாங்கன்னா, இது myv3 இல்லை myv3 4 myv3 5னு ஒரு பேர் கொடுத்துட்டாங்கன்னா, யார் போய் அந்த டொமைன் நம்பர் போட்டு ஓப்பன் பண்ணாலும் அந்த சர்வரில் இருக்கக்கூடிய அந்த ஆப் ஓப்பன் ஆகும்.
எப்படி ஓப்பன் ஆகும்? ஓப்பன் ஆகிற வழி வேணும்ல. நம்ம எல்லார் கையிலும் ஆண்ட்ராய்டு இருக்கு. ஆண்ட்ராய்டுக்கு வந்து பிளே ஸ்டோர் வந்து முக்கியமான இடத்த பிடிக்குது ஆப்பை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. இப்போ இவங்க சர்வர்ல போட்டாங்க, டொமைனும் வச்சுட்டாங்க, தானா மக்கள்கிட்ட போயிருமா? போகாது. அப்போ என்ன பண்றாங்க, இப்போ நான் வீடியோ எடுத்துட்டேன், எடிட் பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், யூடியூப்ல போடல அப்படின்னு மக்கள்கிட்ட போகாது இல்லையா? அதே மாதிரி கொண்டு போய் இவங்க பிளே ஸ்டோர்ல கொண்டு போய் அதை இணைக்கிறாங்க. பிளே ஸ்டோர்ல இணைக்கும் போது பிளே ஸ்டோருக்கு ஒரு கம்யூனிட்டி கைட்லைன் இருக்கு, அதுக்குன்னு ஒரு அவங்க விதிமுறை இருக்கு. அந்த விதிமுறைக்கு உட்பட்டு இருந்தா அது எப்பயுமே இருக்கும். விதிமுறைக்கு உட்பட்டு இல்லை ஆகும்போது பிளே ஸ்டோர் என்ன பண்றாங்க, அதை நீக்கிடுறாங்க. நீக்கிட்டாங்க அப்படின்னா பிளே ஸ்டோர்ல இருந்து தான் நீக்கிட்டாங்க. அந்த ஆப் கிரியேட் பண்ணது, சர்வர்ல போட்டது எல்லாம் இருக்குமா? உடனே இவங்க என்ன பண்றாங்க, அவங்க தான் இவங்ககிட்ட தான் ஆப் இருக்கு, சர்வரே இவங்க தானே காசு கட்டி வாங்கி அதை வந்து ஹோஸ்டிங் பண்ணி வச்சிருக்காங்க, டொமைனும் இருக்கு, டொமைனுக்காக பே பண்ணது இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, அந்த லிங்க் அப்படியே காப்பி பண்ணி என்ன பண்ணாங்க, கூகுள் டிரைவ்ல அந்த லிங்கை போட்டு அந்த கூகுள் டிரைவ் லிங்க் எல்லாத்துக்கும் கொடுத்து ஆப்பை பாருங்க, நீங்க போய் கூகுள் டிரைவ்ல இருந்து டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கொடுத்தாங்க இல்லையா? இப்ப நான் சொல்றது புரியுது இல்லைங்களா? பிளே ஸ்டோர் தான் எடுத்துட்டாங்க. இவங்க என்ன பண்றாங்க, பிளே ஸ்டோர் எடுத்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்றாங்க, தனிப்பட்ட முறையில இந்த லிங்கை நீங்க வச்சு அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. சரி, இப்ப இதனால என்ன ஆகும்னா, இவங்க ஒரு அப்டேட் பண்றாங்க. இந்த அப்டேட்டு இம்மிடியட்டா பிளே ஸ்டோர்ல அப்டேட் பண்ணுவாங்க. பிளே ஸ்டோர் மூலியமா நீங்க மொபைல் ஆண்ட்ராய்டு ஓப்பன் பண்ண உடனே நியூ வெர்ஷன் அப்டேட் பண்ணிக்கோங்கன்னு வரும். புது புது அப்டேட் சம்டைம் ஆட்டோமேட்டிக்காக கூட அப்டேட் ஆகிடும். இப்போ பிளே ஸ்டோர் அவாய்ட் பண்ணிட்டதுனால இவங்க நீங்க லிங்கை வச்சு நீங்க அவங்களுடைய சர்வர்ல இருந்து டவுன்லோட் பண்ணி வச்சு உங்க ஆப்ல வந்து என்ன பண்ணிருக்கிறீங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அந்த ஆப்ல ஏதாவது ஒரு எரர் வருது, இல்லை ஏதாவது ஒரு சேஞ்சஸ் அவங்க போய் ஒரு அப்டேட் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு தானா அப்டேட் ஆன மாதிரி அப்டேட் ஆகாது. நீங்க என்ன பண்ணணும், பழைய ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு புதுசா இன்ஸ்டால் பண்ணும்போது அவங்க என்ன அப்டேட் பண்ணி வச்சிருக்காங்களோ அந்த அப்டேட் வரும். இப்ப சொல்றது புரியுதுங்களா? இப்படிதான் சில நாள் போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு இருந்த அவங்க மறுபடியும் இவங்க இப்படி ஆப் இப்படிலாம் ஆப்பை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் கூகுள் டிரைவ்ல அந்த லிங்கை தூக்கி கூகுள் டிரைவ்ல போட்டு அந்த லிங்கை கொடுத்து டவுன்லோட் பண்ண வைக்கிறாங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதையும் முழுசா முடக்கிட்டாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நான் இதை காமிக்கும் போது உங்களுக்கு இது இன்னும் எளிமையா புரியும். எப்படி ஒரு ஆப், அதாவது ஒரு ஆண்ட்ராய்டு வெர்ஷனுக்காக ஒரு ஆப் எப்படி கிரியேட் பண்றாங்க அப்படிங்கிறது தான் இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க வந்து பாருங்க, ஆண்ட்ராய்டு ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க மேல டாப்ல 3 டாட்டுக்கு கீழே தெரியுதுங்களா, ஆரஞ்சு எல்லோ கிரீன் டாட்டுக்கு கீழே ஆண்ட்ராய்டு ஸ்டுடியோன்னு தெரியுதுங்களா? இதுதான் ஆப், மொபைல் ஆப் கிரியேட் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர். இதில் போய் தான் எனக்கு எப்படியெல்லாம் வேணும் அப்படிங்கிறத உருவாக்குறது, இங்கே தான் கோடிங் எழுதுறது. பாருங்க, இப்போ நான் வந்து வீடியோ ப்ளே பண்றேன். இப்போ உள்ள போனீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் பேஜ்.
அடுத்த பேஜ் பாருங்க. இந்த ஆப் நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த ஆப் வந்து ஒரு மேப்பு, நம்ம கூகுள் மேப் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மேப் பர்பஸ்க்காக நம்ம போகும்போது லொக்கேஷன் பர்பஸ்க்காக என்ன பண்றாங்க, உருவாக்குறாங்க. எல்லாம் பேர் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இதுக்குள்ள லாகின் பண்ணிட்டு உள்ள போறாங்க. இதுதான் பேஜ். இப்போ பாருங்க, நம்ம வந்து first page, second page, home page, அடுத்தடுத்த பேஜ் எல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு பேஜ். இந்த வந்து இப்படிதான் இந்த பேஜ் உள்ள போய் இது என்னென்ன வேணுமோ என்னுடைய தொழிலுக்கு தகுந்த மாதிரி நான் அந்த பேஜுக்கு பேர் கொடுத்துக்கலாம். இப்போ பேஜ் கொடுத்து எத்தனை பேஜ் வேணும் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இது என்ன, இந்த இதுக்கு ஒரு நேம் கொடுக்குறாங்க. இப்போதான் அவங்க இந்த ஆப் கிரியேட் பண்ணுறதுக்கு போகிறாங்க. கிரியேட் பண்ணுறதுக்கு போகிறதுக்காக சும்மா ஒரு நேம் கொடுத்துக்கலாம், அப்புறம் கூட மாற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, சும்மா வந்து my login ஒரு நேமை கொடுத்துட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிறது போகிறது அந்த கோடிங் எழுதணும். இது எல்லாமே என்டையர்லி கோடிங் தான். ஸோ நானும் வந்து C++ வந்து கிளாஸ் போயிருக்கேன் அப்போது. பட் ஆனால் நான் ரொம்ப டீப்பாக கோடிங் எழுதுனதில்லை. கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு கோடிங் எழுத அப்போ நான் எழுதியிருக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு மறந்துருச்சு, இப்போ எனக்கு அந்த டச் விட்டுருச்சு. இப்படி தான் அந்த ஆப்பெல்லாம் இப்படி என்ன பர்பஸ்க்காக அந்த ஆப் கிரியேட் பண்ணுறோமோ இப்போ கிரியேட் பண்ணுறாங்க பாருங்க. இப்படி ஒரு ஆப்புக்கு வந்து என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு கோடிங்காக எல்லாம் எழுதி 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 இப்போ ஒரு myv3 மாதிரியான ஒரு ஆப்பு தயாராகுது. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதெல்லாமே வந்து டிசைன் பண்ணுறது. அது என்ன பண்ணணும், உள்ள ஓப்பன் பண்ண வீடியோ வரணுமா இல்லை மேப் வரணுமா, என்ன வரணுங்கிறது தான் உள்ள எழுதக்கூடிய கொடுக்கக்கூடிய கோடிங். முடிச்சதுக்கப்புறம் இது என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன பர்பஸ்க்காக அந்த ஆப் கிரியேட் பண்ணாங்களோ அது மாதிரி பண்ணணும். இறுதியில் டிசைனு கலர்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா கம்ப்ளீட் அண்டு போட்டிருக்காங்க நம்பர் ஆஃப் எக்ஸ்டென்ஷன்ஸ். என்ன அது, என்ன what ever it is, அந்த ஆப் என்ன ஆப்போ அதுக்காக அந்த இந்த ஒர்க்கை பண்ணணும். கடைசி என்ன பண்ணணும் அப்படிங்கிறதா மேட்ரு, பப்ளிஷ் கூகுள் பிளே, அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ என்ன பண்ணணும், கடைசியாக கொண்டு போய் கூகுள் பிளே ஸ்டோரில் அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணிடணும். பப்ளிஷ் பண்ணி மீன்ஸ் அதை எடுத்துட்டாங்க, அந்த சாஃப்ட்வேரை பதிவிறக்கம் பண்ணி அதை கொண்டு போய் சர்வரில் வந்து அப்லோட் பண்ணி அதுக்கு டொமைன் நேமிங் கொடுத்து எல்லாம் பண்ணிட்டாங்க. இது இப்போ நான் என்ன பண்ணலாம், டொமைன் நேம் கொடுத்துட்டேன்னா www. வந்து myv3ads.com அப்படின்னு போட்டேன்னா ப்ரௌசரில் ஓப்பன் ஆகும். அதாவது வெப்சைட்டாக எழுதியிருந்தா வெப்சைட்டு, ஆப்பாக எழுதியிருந்தா ஆப்பு. வெப்சைட்னா நம்ம கம்ப்யூட்டரில் பார்க்குறது, ஆப்னா ஃபோனில் வந்து நம்ம பார்க்குறது. ஃபோன்லேயும் வெப்சைட்டை பார்க்கலாம், நம்ம ப்ரௌசரில் கூகுள் குரோமில் போயிட்டு நம்ம வந்து ப்ரௌசர் மூலியமா வெப்சைட்டை பார்க்கலாம். ஆனால் அது வந்து நமக்கு வந்து சாஃப்ட்வேராக ரன் ஆகணும் அப்படின்னா நம்ம ஆண்ட்ராய்டு வெர்ஷனுக்காக ஒரு ஆப் நம்ம உருவாக்குறது தான் இது. இதுதான் myv3ல நடந்திருக்கு. இப்போ உடனே ஆப்பு உயிரோடு இருக்கு, 100% இருக்கு. டொமைன் எக்ஸ்பீரி ஆயிடுச்சா அவங்க டொமைனை செக் பண்ணால் தான் தெரியும். உள்ள போயிட்டு அவங்க என்ன டொமைன் நேம் கொடுத்தாங்கன்னு செக் பண்ணால் அது கரண்ட்ல இருக்கா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
அப்புறம் டொமைன் எக்ஸ்பைரி ஆயிட்டாலும் அந்த சர்வரில் ஹோஸ்ட் பண்ணது அப்படியே இருக்கும். ஆனால் டொமைன் இல்லைன்னா ஓப்பன் ஆகாது. ஏன்னா டொமைன் வச்சு தானே, பேர் வச்சு தானே ஒன்றை வந்து ஓப்பன் பண்ண முடியும், ஓப்பன் ஆகாது. இல்லை டொமைன் இருக்கு, ஹோஸ்டிங் போயிடுச்சு, அவங்களுக்கு அது எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு அப்பயும் கிடைக்காது. ஸோ இதுதான் வந்து நடந்திருக்கு. இதை என்னமோ பெரிய கண்டுபிடிப்பா, இது ஏதோ அவர் வந்து கொரோனாவில் வந்து ஏதோ கோர்ஸ் எல்லாம் படிச்சாராமா, ஏன் கொரோனாவில் போய் வந்து கோடிங் கோர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு ஏன் டெலிவரி பாயா போயிட்டு இருக்காருன்னு தெரியல. அதுதான் அந்த பார்க்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, விவேக் காமெடியில் வரதான் நமக்கு ஞாபகம் வருது. ஒருத்தன் முட்டா பீஸு, ஒருத்தன் மொட்டை பீஸு, ஆனால் ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் கிளாஸ். அப்படியா ஃபர்ஸ்ட் கிளாஸ்? ஆமா, படிச்சது ஒன்னாம் கிளாஸ் தான் அப்படிங்கிற அந்த காமெடி தான் நமக்கு ஞாபகம் வருது. இது மாதிரியான விஷயத்தை வெளியிடும் போது அதை துறை சார்ந்த யாரோ ஒருத்தர்கிட்ட அவங்க கலந்து பேசி இதை வெளியிட்டு இது என்னன்னு அவங்க கிட்ட முழுசா விவரம் தெரிஞ்சுக்கிட்டு வெளியிட்டா கூட பரவாயில்ல. இதை ஏதாவது இது பாக்குறவங்க பாமர மக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை வெளியிடக்கூடிய அவங்கள விட பல மடங்கு எங்கேயோ பின்தங்கி இருக்கிற பாமர மக்களா தான் இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத அது நமக்கு தெரிய வருது. ஓகே மக்களே, இந்த வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.